மனச்சிறையில் நீங்காதிரு அத்தியாயம் 25. இருவருமே மாய உலகத்தில் இருக்க அந்த உலகத்திலிருந்து அவர்களை மீட்டெடுக்க நினைத்த விதியோ கைபேசி அலாரம் மூலம் கலைத்துவிட்டது. துபீஷன் இரவு தூங்கும் போது இஷான்வியை கல்லூரியில் விடுவதற்கு எழ வேண்டும் என்று அலாரம் வைத்திருந்தான். அந்த அலாரமே இப்பொழுது அவர்கள் இருவரையும் இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தது. திடீரென அமைதியாக இருந்த இடத்தில் சத்தம் கேட்கவே பட்டென இருவரும் விலகி கொண்டனர். நிதானத்திற்கு வருவதற்கு சில நொடிகள் தேவைப்பட்டது இருவருக்குமே. ஒருவரின் முகத்தை ஒருவர் பார்க்கவே இல்லை. இரு துருவம் போல் திரும்பிக் கொண்டனர். மூச்சினை இழுத்து வெளியிட்ட துபீஷனும் தன் நிலைக்கு வந்து, என்ன காரியண்டா பண்ண நினைச்ச நீ என தன் மனதிற்குள்ளே தன்னை திட்டிக் கொண்டு கேட்டான். ஆனால் அவனின் மனசாட்சியோ, அவளின் அனுமதி வேண்டித்தானே நீ காத்திருக்கிறாய், இதில் என்ன தவறு இருக்கிறது என கூறியது. அதை போல்தான் இஷான்விக்கும் பல வகையான சிந்தனைகள் மூளைக்கு ஏறிவிட்டது. தன் கணவனானவன் அவனின் உரிமையை தன்னிடம் எடுக்க நினைக்கிறான், இதில் என்ன தவறு இருக்கிறது? தன் மனம் சரியென கூறினாலும் ஏன் அவன் கேட்கும் போதோ தன்னால் வாய் திறந்து பதில் கூற முடியவில்லை? காரணம்தான் என்னவோ? ஒருவேளை என் மனதில் இன்னும் வர்ஷன் இருக்கிறானா என்ன? அவனை ஒரு நொடி நினைக்க துளிக்கூட தன் மனதில் அவன் இல்லை என்பது அப்பட்டமாக அவளுக்கு நன்றாகவே புரிந்தது. நான் கீழே வெயிட் பண்றேன், சீக்கிரம் கிளம்பி வா, நேரமாச்சு என கூறிய துபீஷனும் அறையை விட்டு ஏறிவிட மூச்சினை இழுத்து வெளியிட்டு திரும்பி கண்ணாடியின் முன் நின்றாள். அவளின் முகமோ இன்னும் அந்த செந்தாழம் பூவாய் மலர்ந்து செவ்வானமாய் காட்சி கொடுத்தது. என்ன இருந்தாலும் தங்களின் இந்த முதல் நெருக்கம் அவளுக்கு பொக்கிஷமாக மனப்பெட்டகத்தில் பதிந்து கொண்டது. பின் தன்னை அலங்கரித்தவளோ கைபேசியையும் ஹேண்ட்பேக்கையும் எடுத்துக்கொண்டு அறையை விட்டு வெளியேறினாள். கீழே தன் அன்னையோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தான் துபீஷன். தன் மருமகள் வருவதைக் கண்டதும், அம்மாடி என் தங்கமே, எம்புட்டு அழகா இருக்க, இன்னைக்கு எல்லாருக்கும் என் மருமக மேலதான் இருக்கும், இருமா ஒரு நிமிஷம் என கூறி சமையலறைக்கு சென்றவரோ அடுத்த 10 நிமிஷத்தில் கையில் நெருக்கமாக தொடுத்த மல்லிகை பூவை கொண்டு வந்தார். அழகா புடவை கட்டிட்டு வந்திருக்க, பூ வைக்காம இருந்தா எப்படி சொல்லு? அடே நானே சொல்லணும்னு நினைச்சேன், மருமகளை வெளியில கூட்டிட்டு போனா அவளுக்கு மறக்காம பூ வாங்கி கொடு சரியா? அம்மா இந்த காலத்துல யாருமா இதெல்லாம் வைக்கிறா, இவளுக்கு பிடிக்காதுன்னு தான் நினைக்கிறேன் என்கவே, அவளுக்கு பிடிக்காதுன்னு உன்கிட்ட சொன்னாளா? புருஷன் வாங்கி கொடுத்தா எந்த பொண்ணுக்கும் பூ பிடிக்காம போகாது. சொல்லப்போனா மருமக மனசுல நீ வாங்கி கொடுக்க மாட்டேயேன்னு நினப்பு இருக்கும். அதெல்லாம் ஆம்பளை எங்க உனக்கு புரிய போகுது?
என கூற சட்டென மனைவியின் முகத்தை தான் கண்டான். அவளோ அவனை காண தயங்கி வெக்கமோடு நிற்கவே சற்று முன் நடந்த நிகழ்வின் தாக்கம் இன்னும் அவளுக்குள் இருப்பது புரிந்தது. பூவின் வாசத்தை விட மனைவியின் வாசம்தான் அவனுக்குள் நிறைந்திருந்தது. சரி சரி, நாங்க கிளம்புறோம் அம்மா, அப்படியே நான் ஆஃபீஸ் போறேன், சாயங்காலம் பார்க்கலாம் என கூறி மனைவியை அழைத்து கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். காரில் சென்று கொண்டிருக்க, உனக்கு பூ வைக்க பிடிக்குமா சிட்டு என்க இருவருக்கும் இடையில் நடந்த நெருக்கத்திற்கு மனைவியிடம் அதிக உரிமை கொள்ள துடித்தது அவனின் மனம். அவனின் சிட்டு என்ற அழைப்பு தனக்கானவன் என்பதை உணர வைக்கவே மென்மையாய் பிடிக்கும் என்றாள். ஐயோ சாரி சாரி இஷான்வி, நான் பார்த்தவரை நீ ரெண்டு தடவை தான் பூ வச்சிருக்கியா, அதை நினச்சி உனக்கு பிடிக்காதுன்னு நினச்சிட்டேன். அதனால என்ன விடுங்க, இன்னைக்கு முக்கியமான டீலிங் எதுவும் இருக்கா என்க. இல்லையே, என்ன விஷயம்? அப்போது இன்னைக்கு நடக்க போகிற செமினார் நீங்கள் அட்டன் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு நீங்கள் கொடுத்த அந்த ஸ்பீச் ரொம்ப நல்லா இருந்தது. இன்னும் எனக்குள்ள அந்த வார்த்தைகளெல்லாம் அப்படியே இருக்குது. ஆனால் அதை நான் என் வாழ்க்கைக்கு பயன்படுத்தாமல் விட்டுட்டேன் என ஜெயிலில் இருக்கும்போது தன் மனதினை தான் தளர விட்டு வாழ்க்கையை வெறுத்ததை நினைத்து கூறினாள். எதுக்காக அப்படி சொல்ற என்று பார்வை சாலையில் இருந்தாலும் எண்ணம் முழுவதும் அவளிடம் இருக்க கேட்டான். அவளோ என்ன காரணம் என்று கூறவே கூறிய நொடியே அவளின் விழிகளில் இருந்து கண்ணீரோ வழிந்தோடியது. ஒற்றை கையால் அவளின் கரத்தினை எடுத்து தன் கரங்களுக்குள் வைத்து கொண்டவன் ஆறுதலாக இறுக பற்றினான். அந்த தொடுகையே அவளுக்கு பல மடங்கு தைரியத்தை கொடுப்பது போல் உணர்ந்தாள். சட்டென தன் கண்ணீரை துடைத்து கொண்டவளோ, ஆனா இப்போ நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஒரே ஒரு வருத்தம், என் அப்பா அம்மா என் கூட இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான். எனக்கு எந்த கவலையும் இல்லாமல் ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கையை நான் தான் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கேனே என மனநிறைவாக கூறவே, அதுக்கு என்ன கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, உன் அப்பா அம்மா உனக்கு கிடப்பாங்க என்க. அவளோ வேகமா எப்படி என்று ஆர்வமோடு கேட்டாள். அவளுக்கு தன்னுடைய பெற்றோர்கள் தன்னோடு இருந்தால் போதும் என்ற எண்ணம்தான் அவளின் மனதில் இருந்தது. தன்னவனின் ஆர்வத்தை கண்டவனோ இதழ் புன்னகையோடு, சீக்கிரம் உன் அப்பா அம்மா ரூபத்துல நம்ம ஒரு பிள்ளைய பெத்துக்கலாம் என்று கூறவே அதை கேட்டவளுக்கு வெட்கம் தாங்க முடியவில்லை. மௌனமோடு தலை குனிந்தாள். அவளின் பதிலை எதிர்பாராதவனோ மீண்டும் மீண்டும் அவளிடம் பதிலை எதிர்பார்த்து சீண்ட நினைத்தான். என்னாச்சு, அமைதியா இருக்க? உன் அப்பா அம்மா உனக்கு வேண்டாமா என்று கேட்கவே, வேணும், அப்படி நடந்தா எனக்கு சந்தோஷம்தான் என தங்களின் தாம்பத்திய வாழ்க்கைக்கு இருவரும் அடியெடுத்து வைக்க நினைத்தனர். அப்போ எப்போ வேணும் அதையும் சொன்னா அதுக்கு ரெடியா ஆரம்பிச்சிடலாம் எங்க துபிஷன், முதல்ல காரை ஓட்டுங்க, அதெல்லாம் நம்ம அப்புறம் பேசிக்கலாம் என்று அந்த வார்த்தைகள் வெளிவருவதற்கே அப்படி ஒரு தயக்கமும் கூச்சமும் இருந்தது. அதன் பின் வந்த நொடிகள் எல்லாம் அவளை வேண்டுமென்றே வம்புக்கு இழுத்து மனம் நிறைவாக கல்லூரியில் வந்து இறக்கிவிட்டான். நீங்களும் வாங்க, எங்க போறீங்க? அதான் முக்கியமான வேலைன்னு இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் என்ன? உங்களுக்காக என்னோட ஸ்டூடெண்ட் எல்லாருமே காத்துக்கிட்டு இருப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் என கூறியவளோ அவனையும் அழைத்து கொண்டு தான் தங்கியிருந்த அறைக்குள் நுழைந்தாள். அங்கே ஏற்கனவே செமினார் ஹாலில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்து இருந்தனர். இப்பொழுது இவன் வந்திருக்க இவனுக்கான ஏற்பாடுமே அங்கே செய்து வைத்திருந்தனர். துபீஷன் கல்லூரிக்கு வந்திருக்கிறான் என்ற விஷயம் அங்கிருந்த அனைத்து மாணவர்களுக்கும் தெரிந்துவிட்டது. ஏற்கனவே சீனியருக்கு அவனை நன்றாகவே தெரியும் என்பதால் இப்பொழுது இந்த வருஷம் சேர்ந்த ஜூனியர் அவனின் சொற்பொழிவைத்தான் எதிர்பார்த்து காத்திருந்தனர். நான் டாபிக் என்னன்னு சொல்லுறேன், இன்னைக்கு நீங்க அதை பத்தி கண்டிப்பா பேசணும் தன்னவனிடம் கடைசி நிமிஷத்தில் கூறவே, ஏய் என்ன இப்போ வந்து சொல்ற டக்குன்னு நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ண முடியும் என கேட்டான். ஓ அப்படியா, அப்ப அன்னைக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணி தான் பேசுனீங்களா? அப்படி தெரியலையே என்றதும் சரி சரி என்றவன் தன் மனைவிக்காக தன்னால் எவ்வளவு உதவ முடியுமோ அந்த அளவுக்கு உதவ நினைத்து அவளோடு பயணித்தான். அன்றைய பொழுது அவர்களுக்கு இன்பமாக சென்றது. கல்லூரியில் பேராசிரியர்கள் அனைவரும் அவனை இன்முகமாக வரவேற்றனர். மாணவிகளுக்குமே அவனின் சொற்பொழிவு மிக பிடித்து போனது. இவர்களுக்கு இந்த நாள் இதே போல் அன்று நடந்த அந்த 20ஆம் நூற்றாண்டு விழாதான் மனதிற்குள் இருந்தது. அவளோடு தான் செலவிட்ட ஒவ்வொரு நாளும் அவனுக்கு பொக்கிஷம்தான். அதே நேரம் இங்கே தேவர்ஷனுக்கு சற்று உடல்நிலை தேறியிருக்க இப்பொழுது சின்ன காயம் மட்டும்தான் இருந்தது. அன்று மருத்துவமனை சென்றுவிட்டு வீட்டுக்கு வந்திருந்தனர். அவனுக்கு தேவையான உணவினை கொண்டு வந்து கொடுத்தவளோ உண்ண முடித்ததும் அவனின் அறைக்கு அழைத்து சென்றாள். சரி நவீனா, நாளையிலிருந்து நீ காலேஜுக்கு போ, என்னை நான் பார்த்துப்பேன் என்க. ஆமாம், நீங்கள் சொல்கிறது சரிதான், நாளையிலேருந்து நான் காலேஜுக்கு போகிறேன், இனிமே உங்களை நீங்களே பார்த்துக்கோங்க வெட்டி விடுவது போல் பேசிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். அவள் தன் மீது கோபமாக இருக்கிறாள் என்பது அந்த பேச்சிலே நன்கு புரிந்தது. அப்பொழுது அவனின் கைபேசி ஓசை எழுப்ப அவனின் மேல் அதிகாரிகளிடமிருந்துதான் அழைப்பு வந்தது. அதனை எடுத்தவன் அவரிடம் பேச முதலில் அவனின் நலம் விசாரித்தனர். உடல்நிலை எப்படி இருக்கிறது என கேட்ட பின் அன்று நவீனா அந்த ரவுடியை சுட்டதை பற்றி பேசினார். இப்பொழுது அந்த கேஸ் தான் அவர்களுக்கு முக்கியமான கேஸாக கோர்ட்டில் எதிர்த்தரப்பு வக்கீலோடு போராடி கொண்டிருந்தனர். சார், ஆல்ரெடி என்கவுண்டர் ஆர்டர் தான் நம்ம கிட்ட இருக்குல்ல சார், அப்புறம் என்ன என்று கேட்கவே, அது வந்து தேவர்ஷன், இப்போ நீ கன் ஷூட் பண்ணி இருந்தேன்னு நினச்சிக்கோ, ஏன் பிரச்சனை இல்லை, ஆனால் பண்ணது உன்னோட ஒய்ஃப். அப்போது இது வந்து ஒரு கொலை அப்படிங்கிற கேஸில் அவங்களோட தரப்பில் இருந்து கேஸ் போட்டுட்டாங்க. அதனால உன்னோட ஒய்ஃபை நீ வர வெட்னஸ்டே கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாரு. கவலைப்படாத, அரசு தரப்பில் லாயர் இருக்காரு, அவர் எல்லாத்தையுமே பார்த்துப்பாரு.
சரிங்க சார், நான் வச்சிடுறேன் என கூறி கைபேசியை வைக்க அதே நேரம் அவனுக்கு சூடான பாலோடு உள்ளே நுழைந்தாள் நவீனா.